இளையனார்குப்பத்தில் எழுச்சிமிகு இளைஞரணி திமுக கூட்டம் தொகுதி பார்வையாளர் பெருநற்கிள்ளி சிறப்புரையாற்றினார். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியில் இளையனார்குப்பத்தில் பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை தொகுதியின் பொறுப்பு அமைச்சர் ஏவவேலு அவர்களின் வழிகாட்டுதலோடு கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் தொகுதியில் உள்ள ரிஷிவந்தியம் ஒன்றிய வடக்கு இளைஞரணியினர்களுக்கு பொங்கல் பரிசுகளை வழங்கும் நிகழ்ச்சி ரிஷிவந்தியம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் துரைமுருகன் தலைமையில் தொழிலதிபர் வசந்தம் வேலு மற்றும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளரும் திமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளருமான ச பெருநற்கிள்ளி அவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு பொங்கல் பரிசளிப்புகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்.
மேடையில் இருப்பதனால் நேரமின்மையினால் உங்களை எல்லாம் தனித்தனியாக உங்கள் கையை கரங்களை பற்றி முத்தமிட நான் ஆசைப்படுகிறேன். ஒரு நாற்பத்தைந்து ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரன் நான். அறுபத்தி இரண்டு அகவை நிரம்பி இந்த ரிஷிவந்தியம் தொகுதியில் தமிழகத்தின் முதல்வராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கிற திராவிட மாடல் ஆட்சியை தந்து கொண்டிருக்கிற அண்ணன் ஸ்டாலின் அவருடைய கட்டளை ஏற்று திராவிடத்தின் பிள்ளை துணை முதல்வர், ஐந்தாம் திராவிடத்தின் தலைவர், நாளைய தமிழினத்தை வழிநடத்தக்கூடிய இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவருடைய விருப்பத்திற்கேற்ப பொறுப்பு அமைச்சரும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவருடைய வழிகாட்டுதலோடு உங்களுடைய இரண்டாவது முறையாக உங்களுடைய நல்வாழ்த்துகளோடு சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றிருக்கிற வசந்தம் கார்த்திக் அவருடைய ஒருங்கிணைப்போடு அவருடைய சகாக்களாக திரண்டிருக்கிற தம்பிமார்களை உளமாற பாராட்டுகிறேன், மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஹரிகிருஷ்ணன் அவர்களும் செல்வகுமார் அவர்களும் பெருமுயற்சியிலே ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களை திரட்டி இந்த அரங்கம் நிரம்பியிருக்கிற இளைஞர்களை பார்க்கிற பொழுது நான் உணர்ச்சி வயப்பட்டிருக்கிறேன். செல்வகுமாரை கிருட்டன ஹரி கிருட்டனனை உளமாற பாராட்டுகிறேன். அவருக்கு உங்களுடைய கரவொலி மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏதோ பறவைகள் கூட்டங்களை போல இன்றைக்கு சில பேர் சினிமா கட்சியில் சினிமாவில் ஒரு ஐம்பது வயது வரையிலும் நடித்துவிட்டு இந்த நாட்டின் சிஸ்டத்தை மாற்றப் போகிறோம் என்று சொல்லுகிறார்கள்.
அல்லது தன்னுடைய வாய் சகடாலால் சொல் ஆளுமையால் அடுத்த அரசியலை தரப்போகிறேன் என்று சொல்லுகிற தலைவர்கள், இவர்கள் மத்தியில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில் உள்ளபடியே இளைஞர்களை கட்டி போடுகிற ஆற்றல் நமது சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திக் ஒருவருக்கு தான் இருக்கிறது என்பதனை சாட்சியாக இன்றைக்கு பகண்டை கூட்டு ரோட்டிலே இந்த கிளை நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களை இடத்திலே இந்த நேரத்தை வீணாக்காமல் பொங்கல் பரிசு வழங்குவதற்கு முன்பு, உங்கள் கரங்களிலே பரிசை கொடுப்பதற்கு முன்பு யதார்த்தமாக நடுநிலையோடு உங்கள் செவிக்கு சில செய்திகளை சொல்லி என் உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். இங்க இருக்கக்கூடியதிலே அகவை முதிர்ந்த கிழவன் நான் தான், வழுக்கையானவன். ஆனால் என் வாழ்க்கையில் நடந்திருக்கிறதை எல்லாம் உங்களிடத்திலே பதிவு செய்து என் பிள்ளையாகவும் பேர பிள்ளையாகவும் இருக்கிற இடத்திலே என் சொத்து என்கிற கொள்கையை உங்களிடத்திலே இன்றைக்கு ஒப்படைப்பதற்கு நான் எத்தனிக்கிறேன், முயற்சி செய்கிறேன். என்னிடத்தில் இருக்கிற திறவுகோல், கொள்கை என்கிற பெட்டகத்தின் திறவுகோலை நாளைய சமூகமாக இருக்கிற நாளைய திராவிட தமிழினத்தை வழிநடத்தக்கூடிய உங்களில் நூறு வசந்தம் கார்த்தியை எதிர்பார்க்கிறேன், ஐநூறு வேலுவை எதிர்பார்க்கிறேன். உங்களில் பல தலைவர், இளம் தலைவர் உதயநிதியை எதிர்பார்க்கிறேன், அண்ணன் ஸ்டாலினை எதிர்பார்க்கிறேன். உங்களில் கலைஞராக, உங்களில் அண்ணாவாக, உங்களில் பெரியாராக மாறி இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் இன்னும் நூறு ஆண்டுகள் இருநூறு ஆண்டுகள் தமிழ் பேசுகிற மானுட சமுதாயம், திராவிட தமிழினம் நீங்கள் வாழ வேண்டும் என்கிற அக்கறையோடு பேசுகிறேன். பேசுகிற நான் மகிழுந்திலே வந்திருக்கிறேன். போகிற பொழுது எதிரே வருகிற விபத்திற்கு உள்ளாகி இந்த நிமிடமே பேசுகிற பொழுதோ பயணிக்கிற பொழுதோ செத்து மடிந்தால் கூட, மரணத்தை தழுவினால் கூட என் இனமும் என் மொழியும் உங்கள் மூலம் வாழும் என்கிற நம்பிக்கையோடு நான் விடைபெற விரும்புகிறேன். அந்த நம்பிக்கையை நீங்கள் தர வேண்டும். காரணம், நான் அரசியல்வாதி அல்ல, ஓட்டுக்காக பேசுகிறவன் அல்ல. இந்த இனம் வாழ வேண்டும் என்று தொண்ணூத்தி ஐந்து ஆண்டு காலம் உழைத்தார் அல்லவா பெரியார். அவர் சிந்தனையை கொள்கையை இதயத்தில் தாங்கி வாழ்ந்து இன்றைக்கு வாழ்க்கையின் உச்சம் என்னவென்று அணுகிற அளவிற்கு உயர்ந்திருக்கிறவன் உழைப்பால், அரசியல் பொறுப்பால் அல்ல, உழைப்பால் வாழ்ந்திருக்கிறேன். ஆகவேதான் உங்களிடத்திலே நான் கேட்கிறேன், பெரியார் என்கிற அந்த தலைவர், அண்ணா என்கிற அந்த தலைவர், கலைஞர் என்கிற அந்த தலைவர் விட்டு சென்றிருக்கிற செல்வம் ஒரு கொள்கை செல்வம், திராவிட இயக்கம். திராவிட கொள்கை என்ன செய்தது, திராவிட இயக்கம் என்ன செய்தது என்றால் உங்களுக்கு பலருக்கு தெரியாது, பலருக்கு அல்ல. இன்றைக்கு வாழுகிற இரண்டாயிரத்திற்கு பிறகு இருபத்தி நாலு வயது இருக்கிற யாருக்கும் இளைஞர்களுக்கு தெரியாது. அது காலத்தின் பரிணாமம், காலத்தின் பரிணாமத்தினை தெரியாத காரணத்தினாலே யார் யாரோ இன்றைக்கு அரசியல் படுத்துவதை போல ஏதோ ஒரு வெற்றிடம் ஏற்பட்டு இருக்கிறது, அதை நிரப்பப் போகிறோம் என்று நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து ரிஷிவந்தியத்தில் வந்திருக்கிற செவிமடுக்கிற இந்த தம்பிமார்கள், நீங்கள் ஏமாறுகிற கூட்டம் அல்ல, ஏமாற்ற நினைப்பவனை எதிர்கொண்டு தாக்குற கூட்டமாக நீங்கள் தயாராக வேண்டும். தயாராவீர்களா? தயாராவீர்களா? காரணம், நீங்கள் யார், என்ன ஜாதி, என்ன படித்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று தெரியும், வந்திருக்கிற ஒருவர் கூட பார்ப்பனராக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. யாராவது இங்க பார்ப்பன பிள்ளைகள் இருக்கிறீங்களா? யாரும் இல்லை. பார்ப்பனர்களால் சூத்திரர்கள் என்று சொல்லப்பட்ட சூத்திரர்கள் பிள்ளை உட்கார்ந்திருக்கிறீர்கள். இந்த சூத்திர பட்டம் என்பது சாதாரணம் அல்ல. சூத்திரன் என்றால் யார்? பார்ப்பனர்களுக்கு வப்பாட்டி பிள்ளை என்று மனு தர்மம் எழுதி வைத்தது, சனாதானம் சொல்லியது. சாதியின் பெயரால், வர்ணத்தின் பெயரால் நம்மை வப்பாட்டி பிள்ளை என்று எழுதி வைத்து ஈராயிரம் ஆண்டு காலம் இனப்பகைவர்கள் நம் பாட்டனை, முப்பாட்டனை, பூட்டனை, நம் தகப்பனை, பாட்டியை நடக்கக்கூடாதவர்களாக, படிக்கக்கூடாதவர்களாக, காலில் செருப்பு போடக்கூடாதவர்களாக வர்ணத்தின் பெயரால் வஞ்சித்தார்கள். அந்த வஞ்சித்த இந்த மக்களை ஈராயிரம் ஆண்டு காலம் அடக்கப்பட்டவர்களாக இருந்தவர்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர். அவர்கள் பெற்றுத்தந்த உரிமையை, அவர்கள் உருவாக்கிய அரசியலை, அவர்கள் காட்டிய பாதையை, அவர்கள் உழைப்பை இன்றைக்கு சுரண்டுவதற்கு குந்தகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற இனப்பகைவர்களை அடையாளம் காண வேண்டும். தயவு செய்து உங்கள் கரங்களையும் கால்களையும் பற்றி கேட்டுக்கொள்கிறேன். திராவிட இயக்கம் என்ன செய்தது என்று சீமான் கேட்கிறார். திராவிட இயக்கம் செய்ததை சொல்ல வேண்டுமானால் ஐந்து வயதில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு, ஏன் எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு, ஏன் அறுபது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஐந்து வயதில் நம் சகோதரிக்கு, நம் பிள்ளைகளுக்கு ஐந்து வயது பெண் குழந்தைக்கு திருமணம் நடந்தது. மழலை திருமணம், சிறார் திருமணம். அந்த திருமணம் செய்து கொள்ளுகிற பையன் இறந்து விட்டால் அவள் விதவை, உடன்கட்டை ஏற வேண்டும். இந்த கொடுமையை தடுத்தது யார்? படிக்க கூடாது. பாடசாலையில் இரண்டு பானைகள் இருக்கும். இது தாழ்த்தப்பட்டவன் பானை, தண்ணீர் குடிக்க வேண்டும். இது முற்படுத்தப்பட்டவன் பானை, இதிலே குடிநீர் குடிக்க வேண்டும். இந்த சாதிய கொடுமையில் இருந்ததா இல்லையா? ஏற்றத்தாழ்வுகள் இருந்ததா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் காங்கிரஸ் கட்சி தலைவர் பெரியார், உத்தமர் காந்தி சொல்லுகிறார், ஆங்கிலேயனை வெளியேற்றுவோம், சாதியை பின்னால் பார்ப்போம் என்று சொல்லுகிறார். பெரியார் சொன்னார் காந்தி இடத்திலே, காங்கிரஸ் கட்சி தலைவராக இருப்பதனால் உங்களுக்கு நான் மதிப்பளிக்கிறேன். ஆங்கிலேயன் ஹலோ பிரதர் என்று கை கொடுக்கிறான். ஆனால் பார்ப்பான் நீ சூத்திரன் ஒத்திப்போ என்று சொல்லுகிறான். தீண்டத்தகாதவன் என்று சொல்லுகிறான். சாதி கொடுமை இருக்கிறது. சட்டம் படித்த வழக்கறிஞர் சண்முகநாதன் என்பவன் வைக்கத்திலே ஈழவர் என்று சொல்லுகிற நாடார் சாதியில் பிறந்ததனால் திருவாங்கூர் சமஸ்தான வீதியில் நடக்க முடியவில்லை. நீதிமன்றத்திற்கு ஒரு வழக்கறிஞர் கருப்பு அங்கியை அணிவித்துக் கொண்டு நடக்க முடியவில்லை. அந்த கொடுமையை தடுக்காமல் விடுதலை என்னை கிழிக்கிறது என்று காங்கிரஸ் கட்சியில் இருந்து பதவியை தூக்கி எறிந்துவிட்டு போராடிய மகத்தான தலைவர் தந்தை பெரியார். அதற்கு தான் இன்றைக்கு நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதுதான் வைக்கம் வரலாறு. அன்றைக்கு தீண்டத்தகாத நாடார் காமராஜர் என்கிற பெருந்தலைவரை ஐம்பத்தி மூணிலே தமிழ்நாட்டில் ஆள வைத்தவர் பெரியார், முதலமைச்சராக்கியவர் பெரியார். இன்றைக்கு வரலாறை திருப்பி எழுதி கொண்டிருக்கிறார்கள், மடை மாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்பானும் உடுக்கானும் காண்கின் வடுகான மற்றாகும் கீழ்மகன் என்று சொல்லுகிறார் வள்ளுவன் ஈராயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு. நாளை மறுநாள் ஐயன் திருவள்ளுவருடைய இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடுகிற நேரத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். கீழ்மகன் சீமான் ஒரு கீழ்மகன், சிறுமதியாளன், அழுக்கு பிண்டம், நாளாந்தர மனிதன். ஒரு முடியை நாளாக பிளந்தால் அந்த இழை கூட பெரியாரின் தியாகத்திற்கு முன்னால் சீமான் நிற்க முடியுமா? நான் கேட்கிறேன் தம்பிமார்கள், அவருடைய ஆதரவாளர் இங்க இருக்கக்கூடும், அவன் பேச்சின் ரசிகன் இங்க இருக்கக்கூடும், அவனுடைய பேச்சின் வலையில் வீழ்ந்தவர் இருக்கக்கூடும். நான் கேட்கிறேன், சீமானை பத்தாண்டுகளாக பார்க்கிற தம்பிமார்களை பார்த்து கேட்கிறேன், நடுநிலையாளரை பார்க்கிறேன், ஒரே ஒரு பிரச்சனையில் ஒரே ஒரு பிரச்சனையில் ஈழ விடுதலையாக இருக்கட்டும், பிரபாகரனுடைய மரணமாக இருக்கட்டும், அல்லது தமிழ்நாட்டில் நிலவுகிற சாதிய கொடுமைகளாக இருக்கட்டும், ஆணவ கொலைகளாக இருக்கட்டும், எந்த பிரச்சனைக்காவது, மொழி பிரச்சனைக்காவது, மாநில உரிமைக்கு ஒரே ஒரு நாள் போராட்டம் பண்ணி சிறை சென்ற வரலாறு உண்டா? ஆயுதம் தாங்கி போராடுகிற விடுதலை புலிகளை அடையாளம் காட்டிக்கொண்டு உலகம் முழுவதும் இருக்கிற ஈழ விடுதலை தமிழ் மக்களை, தாயக தமிழ் மக்களை ஏமாற்றி வைத்தை கழுவி கொண்டிருப்பவன் திராவிடத்தை வீழ்த்த வேண்டும் என்று இன்றைக்கு துரோகத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார். ஒன்றுமில்லை தம்பிமார்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் இந்த திராவிட மாடல் ஆட்சி நடக்கும் என்று சொல்லுகிறார்கள். திராவிடம் என்றால் ஆரியர்களுக்கு பிடிக்காது. ஆரியம் திராவிடம் என்கிற போராட்டம் தான் தொன்று தொட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் நீதி கட்சியினுடைய வரலாறு, அதுதான் திராவிட இயக்கத்தின் வரலாறு, அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாறு. அதனுடைய பரிணாமம் தான் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி. இந்த பரிணாமத்தினால் தான் இன்றைக்கு இத்தனை கட்டமைப்பை பார்க்கிறோம். மருத்துவ வசதி, சாலை வசதி, பாடசாலை வசதி, பேருந்து வசதி, என்று அங்கலம் அங்கலமாக உயர்ந்திருக்கிறோம். இங்க இருக்கிற துரைமுருகன் அறுபது வயதிற்கு முற்பட்டவர்கள் அன்றைக்கு பாடசாலைக்கு போக முடியாது. போனால் கட்டணம், பள்ளிக்கு கட்டணம், ஸ்பெஷல் பீஸ் என்று கட்டணம் கட்ட முடியாது, பள்ளி கட்டணம் கட்ட முடியாது, போட்டுவதற்கு அரைக்கால் சட்டை இருக்காது, உணவு இருக்காது. இப்படியெல்லாம் வஞ்சிக்கப்பட்டு ஏழை மக்களாக இருந்த மக்களை அங்கலம் அங்கலமாக திட்டம் தீட்டி உயர்ச்சி இயக்கும் திராவிட முன்னேற்ற கழகம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவருடைய சமூக நீதிகள், அவருடைய கொள்கையில் தான் நாம் இவ்வளவு மாற்றங்களை பார்த்திருக்கிறோம். சாதிய கலவரங்களில் எத்தனை வீடுகள் தீக்கிரையானது, எத்தனை ஆணவ கொலைகள் நடந்தது, எத்தனை மனக்கலவரங்கள் மற்ற மாநிலங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாம், கிறித்துவம் என்று பயங்கரவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் தேவாலயங்கள் அடித்து நொறுக்கப்படுகிறது, மசூதிகள் அடித்து நொறுக்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்திலே பாபர் மசூதி என்ன நடந்தது? எத்தனாயிரம் முஸ்லிம்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டார்கள். யார் அவர்கள்? அது நூறு ஆண்டுகள் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணல் அம்பேத்கரால், தந்தை பெரியாரால், அயோத்திதாசனால், ரெட்டமலை சீனிவாசனால், ஐயன் திருவள்ளுவரால். இன்றைக்கு பேசுகிறான் சீமான். என்ன பேசுகிறான்? ஐயன் திருவள்ளுவன் எங்கள் முப்பாட்டன், திருக்குறளை குறை சொல்லிவிட்டார். ஒரு பொழுதும் பெரியார் சொல்லவில்லை. திருக்குறள் தான் எடுத்துரைத்தார், திருக்குறளை ஏற்றுக்கொண்டார். திருக்குறள் மட்டும்தான் மனிதனை நேசிக்கிறது, மிற்றதெல்லாம் கடவுளை போதிக்கிறது, பார்ப்பானுக்கு வக்காலத்து வாங்குகிறது என்று பெரியார் திருக்குறளை பாராட்டினார். திருக்குறள் மாநாடு நடத்தினார், திருக்குறளுக்கு உருவம் கொடுத்தார். அதை வடிவமைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். ஆனால் இன்றைக்கு மடைமாற்றம் செய்கிறார்கள். தயவு செய்து எண்ணி பாருங்கள். நான் கேட்கிறேன், அன்றைக்கு இருந்த கொடுமைகளை யார் நீக்கியது? ஆணவ கொடுமை, சாதிய கொடுமை, இவைகளுக்கெல்லாம் திராவிடம் தான் மருந்து. இந்த திராவிட மருந்தை, திராவிட இயக்கத்தை மீண்டும் வீழ்த்திவிட்டால், அழித்து விட்டால் சனாதானத்தை மேலோங்கி குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வருவதுதான் விஸ்வகர்மா திட்டம். விஸ்வகர்மான்னு இப்ப சட்டமன்றத்துல கொண்டாந்துருக்காங்களே, நாடாளுமன்றத்துல விஸ்வகர்மா திட்டம்னு யாருக்காவது தெரியுமா? யூடியூப்ல படிச்சீங்களா? என்ன சொல்லி இருக்கிறார்? விஸ்வகர்மானா என்ன? அப்பன் தொழிலை அவனவன் செய்ய வேண்டும். தச்சு கலைஞனா, மண்பாண்ட கலைஞனா, சலவை கலைஞனா, தையல் கலைஞனா, நீ என்ன தொழில் செய்யறியோ உனக்கு கடன் தரேன், நீ லோன் வாங்கி அந்த கடனை வாங்கிட்டு அதே தொழிலை செய்யி. அதே தொழிலை செஞ்சா இப்ப என் புள்ள மருத்துவர், என் வீட்டுல இருபத்தி ஆறு பேர் டாக்டர், டாக்டர் படிச்ச உடனே வாங்க டாக்டர்ன்றான். ஆனா அதே ஆசாரி வேலை செய்யறவன ஆசாரி என்னன்னு சொல்லுவான், வாங்க ஆசாரி நான் சொல்லுவான், சொல்ல மாட்டான். டாக்டருக்கு பொண்ணு கொடுக்கணும்னா ஒத்துப்பான், ஆசாரிக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான். துணியை வெளுத்து கொடுக்கறான். நான் இந்த துணி நானா வெளுத்தேன், இன்னைக்கு இவ்வளவு வெள்ளையா போட்டிருக்க, யார் காரணம்? யாரோ ஒரு சலவை கலைஞன் துவைச்சிருக்கிறான். ஆடை பாதி ஆள் பாதி. அவனை மதிக்கிறோமா? அவனை ஒதுக்கி வைக்கிறோம்.
அதே மாதிரிதான் மண்பாண்டம், பானையை செய்து மண்ணை புழைந்து பானையை செய்து தமிழ்நாடு, அதாவது திராவிட இயக்கத்தின் நாகரிகத்தை முதல் முதலிலே பறைச்சாற்றவன் நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுடைய கீழடி வரலாறை சொல்லுகிறது என்றால், அன்றைக்கு இருந்த நம்மளுடைய முப்பாட்டன் மண்பானம் செய்கிற அந்த குயவனுடைய பானை தான் திராவிட இயக்க வரலாறை இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அவனை கொசவன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்கிறோம். இந்த தொழிலை திருப்பி செய்யுங்கடான்னு சொல்றான். அர்ச்சகர் பணி அவன் செஞ்சு பாப்பான சாமின்னு நம்ம சொல்லணும். நம்மளுடைய கலாச்சார நாகரிக தொழிலை செஞ்சு மீண்டும் கீழே போகணும். அதுதான் விஸ்வகர்மா திட்டம். அதை எதிர்க்கிற மண் தமிழ்நாடு. அதுதான் நாம் தந்திருக்கிற நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இன்றைக்கு மோடிக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறார், ஆரியத்திற்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறார்கள். ஆகையாலேதான் சீமான் போன்ற, விஜய் போன்ற புதிய புதியவர்களை அரசியலுக்கு கொண்டு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஆட்சி நீடிக்க கூடாது என்று சொல்லுகிறார்கள். ஒரே தேர்தல், ஒரே இந்தியா. தம்பிமார்களே புரிந்து கொள்ளுங்கள். ஏதோ டெல்லியில நடக்குது, இது திமுக காரன் பிரச்சனை, வசந்தம் கார்த்தி பிரச்சனை, வேலு பிரச்சனை, அமைச்சர் ஏவாவேலு பிரச்சனை, உதயநிதி பிரச்சனை, ஸ்டாலின் பிரச்சனை அல்ல. நம்மளுடைய இனத்தின் பிரச்சனை, நம் இனத்துக்கான போராட்டம். ஒரே தேர்தல், ஒரே இந்தியாவை எதிர்க்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு, ஒரே நாடு தமிழ்நாடு. விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் கோடி வரி கொடுக்கிறோம், ஜிஎஸ்டி வரி. மலம் கழித்தா கூட நிர்மலா சீதாராமன் வரி வாங்குறாங்க. கக்கூசுக்கு போனா வரி, சோறு தின்னா வரி, உளுந்துக்கு வரி, வடைக்கு வரி, தலைக்கு வரி, பேசுக்கு வரி, எல்லாத்துக்கும் வரி. வரிக்கு மேல் வரி போட்டு வரி குதிரையா இருக்குது நமது நிர்மலா சீதாராமங்கிற ஒரு மாமி. இன்றைக்கு மோடி ஆட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது? இவைகளெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த பொங்கல் நேரத்தில் ஒரு திராவிட இயக்க வரலாற்றை இவ்வளவு அரங்குக்குள் நீங்கள் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு எதிர்கால சந்ததியை ஏதோ வாழ்ந்தோம் பிறந்தோம் என்று எண்ணிருந்தால் இவ்வளவு பெரிய தடைகளை உங்களுக்கு சொல்லி நான் உரையை நிறைவு பண்ண விரும்புகிறேன். ஒரு காலத்திலே மாட்டு வண்டி இருக்கும், மாட்டு வண்டி இருக்கும். அந்த மாட்டு வண்டியை ஓட்டுபவன் ஒரு தாழ்த்தப்பட்டவனாக இருப்பான். அவன் வாழுகிற பகுதியிலே உயர் ஜாதிக்காரன் வீட்டு வந்தால் கீழே இறங்கி வண்டியினுடைய கவரை, பிடிகவரை பிடித்துக் கொண்டுதான் நடக்க முடியும். அந்த கொடுமையில் இருந்தது. மிதிவண்டியிலே போக முடியாது. இத்தனையும் சமப்படுத்தியது இந்த இயக்கம். ஆகையாலேதான் தலையாரி மகன் இன்றைக்கு தாசில்தாராக இருக்கிறான். சாதாரணமாக கர்மா என்று விஸ்வகர்மா என்று சொல்லுகிற தச்சிக்கலங்கன் பிள்ளை இன்னைக்கு மாவட்ட கலெக்டராக இருக்கிறார். ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து தமிழ்நாட்டின் முதல்வராக இருக்கிறோம். இத்தனை மாற்றமும் திராவிட இயக்கம் செய்தது. இந்த திராவிட இயக்க புரட்சியில் அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு போவதற்கு தான் நமது சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திக் உங்களை இந்த இயக்கத்தில் இணைத்திருக்கிறார். வந்திருக்கிற தம்பிமார்கள் திராவிட இயக்க வரலாற்றை படியுங்கள். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் செய்திருக்கிற திராவிட இயக்க புரட்சியை, தத்துவத்தை இதயத்தில் தாங்கி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்கு அண்ணன் ஸ்டாலின் தலைமையிலே இளம் தலைவர் திராவிடத்தின் பிள்ளை உதயநிதியினுடைய கரத்தை வலுப்படுத்துங்கள். நாளைய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெற்று அது மீண்டும் ஆட்சி தொடரும். அப்படி தொடருகிற பொழுது இன்னும் பல வேலைகளை, இன்னும் பல திட்டங்களை இந்த பகுதிகளுக்கு கொண்டு வந்து நம்மளுடைய தொகுதி வளர்ச்சிக்கு, பகுதி வளர்ச்சிக்கு, மக்கள் வளர்ச்சிக்கு இந்த இயக்கம் தொடர்ந்து பாடுபடும், ஆட்சியில் இருக்கும். அப்பொழுது இப்பொழுது இருக்கிற வெற்றிடத்தை நிரப்பி உங்கள் சட்டமன்ற உறுப்பினர், உங்களுடைய அருமை இளவல், உங்கள் உள்ளம் கவர்ந்த அருமை இளவல் வசந்தம் கார்த்திக் அன்றைய சட்டமன்றத்தில் மிக முக்கிய பொறுப்பில் இருப்பார். உங்களுடைய தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்வார்.